சகோதரி சகோதரர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த குருவி கோலம் இன்றைக்கி போடுறேன் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா நான் வந்து இந்த குருவி கோலம் போன வருஷம் போட்டதை விட அதுக்கப்புறம் இந்த வருஷத்துக்கு இன்றைக்கி தான் போட்டுட்ருக்கேன். இந்த குருவி பாருங்கள், நடுவுலையும் ஒரு குருவி வந்து சுற்றிலும் ஒரு குருவி வரும் பாருங்கள், நல்லாயிருக்கும், வேறு லெவலாகவும் இருக்கும். இந்த கோலம் நீங்கள் வந்து போட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வாசலை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். நீங்களும் சகோதரிகளே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் பொங்கலுக்கெல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிங்களா? இந்த கோலம் வந்து நான் கருநாள் அன்றைக்கி இன்றைக்கி தான் போட்டுட்ருக்கேன். ஆனால் வந்து 3 நாளாகவே நான் வந்து வீடியோ எடுக்கவே இல்லை. ஏன்னா வேலை அவ்வளோ வேலை பாருங்கள். எங்கள் வீட்டில் 2 மகன், 2 மருமக, என் பொண்ணு, மருமகன் எல்லாம் பேர பிள்ளைங்க எல்லாம் வந்திருக்காங்க. அதனால் ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறேன். அதனால தான் நான் 2 நாளாக வீடியோவே போடலை. சகோதரிகளே, நான் வந்து நிறைய ஷார்ட்ஸில் தான் வீடியோ போட்டுட்ருக்கேன். நீங்கள் சகோதரிகளே நிறைய கோலம் பார்க்கணுன்னா நீங்கள் ஷார்ட்ஸில் பாருங்கள். அதாவது சமையலும் போட்டுட்ருக்கேன், கோலமும் போட்டுட்ருக்கேன். சகோதரிகளே, நீங்கள் வந்து thaila சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் அடுத்தது இந்த பாருங்கள் சொன்னேன்ல, இந்த குருவி வந்து சைடில் வரும் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏன்னா நடுவுலையும் குருவி வந்து சுற்றிலும் குருவி வந்து இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நான் போன வருஷம் போட்டால் ஒரு மயில் கோலம் வந்து பாருங்கள், அதை தான் போடணும்னு நினச்சேன். சுற்றிலுமே மயில் வரும், வாத்து அந்த கோலம்லாம் போட்டேன். ஏன்னா இந்த வருஷம் ட்ரை பண்ண முடியல, ஏன்னா டைம் இல்லை. அதனால தான் குருவி போட்டிருக்கேன். போன வருஷமும் குருவி கோலம் போட்டிருக்கேன். ஆனால் ஒரு வருஷம் தான் ஆகுது நான் வீடியோ ஓப்பன் பண்ணி சேனலு. சகோதரிகளே, நான் வந்து சமையலில் நீங்கள் நிறைய ஏதாவது கமெண்ட் பண்ணால் பண்ணுங்கள், நான் அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு சமைச்சு நான் காமிக்கிறேன். நிறைய சகோதரிகள்லாம் இப்போ கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நான் பாதுஷா போட்டேன் ஏற்கனவே, அந்த பாதுஷா இப்போ மறுபடியும் போட சொல்லியிருக்காங்க இன்னொரு சகோதரி. அடுத்த வாட்டி ட்ரை பண்ணணும். அடுத்து ஜாங்கிரி போட்டிருக்கேன், இப்போ பொரிய அல்வா போட்டிருக்கேன். அதாவது சகோதரிகள், நான் சமைக்கிற சமையலில் வந்து மசாலா இல்லாமல் சமையல் தான் நான் போட்டுட்ருக்கேன். நமக்கு வந்து எந்த மசாலாவும் நான் சேர்க்க மாட்டேன். அதனால் கடை மசாலா எந்த மசாலாவும் கிடையாது. நானே ரெடி பண்ணுற மசாலா தான் நான் போட்டுட்ருக்கேன். பிரியாணிக்கும் சரி, குழம்பு வந்து வச்சாலும் சரி, எந்த கடை மசாலாவும் நான் சேர்க்கவே மாட்டேன். தனி மிளகாத்தூள் கூட நான் வீட்டிலேயே அரைச்சி வச்சு அதுக்கப்புறம் தான் நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். கடையில் கூட நான் எதுவுமே கடை மசாலா சேர்க்காம சமையல் தான் போட்டிருக்கேன். நீங்களும் பாருங்கள் சகோதரிகளே, நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்வீட் ஐட்டம்லாம் கொஞ்சம் ஓரளவுக்கு போட்டுட்ருக்கேன். ஆனால் எனக்கு வந்து கேக் ஐட்டம் வராது, அதனால் அதை ட்ரை பண்ணவே இல்லை. சகோதரிகளே, இந்த கோலம் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த குருவி பாருங்கள், எல்லோ கலர் போட்டிருக்கிறது நல்லாயிருக்கும், செமையாக இருக்கும். நான் வந்து போன வருஷம் வந்து ஒயிட்டில் தான் போட்டிருந்தேன் இந்த குருவி வந்து. ஆனால் இந்த வருஷம் வந்து நான் வந்து எல்லோவில் போட்டிருக்கேன். அதனால் நல்லா இருக்குது பாருங்கள், செமையாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சகோதரி சகோதரர்கள்லாம் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள், நல்லா விளையாடுங்க. சாயந்தரமாக நல்லா சூப்பராக இருக்கும், ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள்.